சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எட்ரி எட்ரி சட்டை.
ஏய் வடிவேலு, போதும்பா, புதுசு இல்ல, அதான் மிரள்ற.
ஏய் நீ வா.
போக போக எல்லாம் சரியாயிடும். இல்லனா நம்ம பொண்ணுங்க புரிய வச்சிடுவாளுங்க.
ஆமாக்கா, புது கேஸு, அதுவும் போதை கேஸு, அதனால தான் கொஞ்சம் திமிரா இருக்கா. ஜெயில் வாழ்க்கையை பத்தி இவளுக்கு கொஞ்சம் டியூஷன் எடுங்க.
எடுக்கிற வடிவேலு. ஏய் வா.
ஏய் அக்காட்ட போடி போ.
சரி சரி, சாப்பாடு வாங்கிட்டு போ. அக்கா பேச்ச கேட்கலனா உன்னை மிதிச்சே கொன்னுடுவாங்க. இப்பதான் புத்தி வந்ததாக்கும். போ.
வாடி என் சக்காலத்தி, இந்த அக்கா உனக்கு ஒன்று ஒன்றா சொல்லித்தர. என்ன பாக்குற? நானே தான் அன்னைக்கு கான்ஸ்டபிள் ட்ரெஸ்ஸில் வந்து உன்னை அடிச்சு உதச்சேன்னு, அது நான் தான். உன்னை மாதிரி அடங்காத கேஸுங்களை அடக்கணும்னா அந்த மரியா ஜோன்ஸ், அதான் அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸ் என்ன தான் கூப்பிடுவாங்க.
அழாது, எப்படி நடந்தது?
ஏற்கனவே வாங்கியிருக்கிறதுனால புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். புத்திசாலித்தனமா நடந்துக்கோ. அத்தெல்லாம் விடு. உனக்கு கை கால் புடிச்சு விட தெரியுமா? என்னடி எதுக்குமே பதில் சொல்லாம நிக்கிற? நீ அத்தெல்லாம் செய்யணும். இந்த அக்கா மனசு நோகாம நடந்துக்கணும். அப்பதான் உன் உசுறு உனக்கு, இல்ல ஜெயிலுக்குள்ளேயே சமாதி ஆயிடுவேன். இது வேற. ஹலோ, ஆ நான் தான். சொல்லு. நீ எதுக்கு கவலைப்படுற? நான் இருக்கேன்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆ
ஏய் போதை கேஸு, என்ன கண்ணை மூடி கணா கண்டுகிட்டு இருக்கியா? போதை பொருள் கிடைக்காம கஷ்டமா இருக்கா? என்ன முறைக்கிற? ஏதோ ஆபீஸ்ல மேனேஜர் வேலை பார்த்ததா சொன்னாங்க, அதான் உனக்கு இவ்வளவு ஈஸியான வேலை கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா பாத்ரூம் கழுவுறதுலேருந்து ஜெயில் துடைக்கிற வரைக்கும் கஷ்டமான வேலையா கொடுத்துருப்பாங்க. ஆமா, இன்னும் நீ இதையே கழுவிட்டு இருக்க? உள்ள இன்னும் எவ்வளவு பாத்திரம் கழுவ வேண்டியிருக்கு?
இன்னுமா?
ஆமா, அக்காவுக்கு கூட பாத்திரம் கழுவுற வேலை இருக்கு. ஆனா அவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. உன்ன மாதிரி ஆளுங்க தான் இதெல்லாம் செய்யணும்.
இது பாருங்க, அபார்ஷன் ஆனதுல இருந்தே எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். அக்காவோட வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது.
என்னது, அக்கா வேலையை செய்ய முடியாத? எந்திரடி, அக்காவோட வேலையை செய்ய முடியாதுன்னு நான் சொல்றேன்.
என்ன இங்க கலாட்டா?
அக்கா வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்ற.
சார், எனக்கு கொடுத்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டேன். ராத்திரியெல்லாம் சரியா தூங்காததுனாலே சாப்பிடாதனாலேயும் என்னால முடியல. அந்த அக்கா கொடுத்த வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்றாங்க, என்னால முடியலங்க.
என்னது, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அக்கா வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லுவ? உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையா? போடி போ, போய் வேலையெல்லாம் செய். இல்லைன்னா இங்க இருந்து உயிரோட போக மாட்டேன்.
சுவாதி, உன்னை பாப்பேங்கிற நம்பிக்கையில தாமா இவ்வளோ கஷ்டங்களையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
என்ன யோசிக்கிற? செய்யறியா இல்லையா?
செய்யறேன், சாகிற வரைக்கும் செய்யறேன்.
அப்படி வாடி வழிக்கு வா.
அண்ணா, அண்ணா,
ம்,
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நான் இப்படியே இருக்க போறேன்? நீ நல்லா இருந்தா தானே மத்தவங்கள கவனிச்சுக்க முடியும். வா, நான் சாப்பிடலாம். உனக்காக மீன் குழம்பும் சிக்கன் ஃப்ரையும் பண்ணி வச்சிருக்கேன், வா.
எப்படி நீல மனுஷியா இல்லை அரக்கியா? எதுவுமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்க. பாவம், ஜெயிலில் காஞ்சனா சாப்பிட்டாளா தூங்குறாளான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னமோ மீன் குழம்பு வச்சிருக்க அது இதுன்னு சொல்ற. சி.
அதுக்காக நீ வெறும் வயித்தோட இருந்துருவியா? கவலைப்படுறதுக்கு தெம்பு வேண்டாம். அவ வயித்துக்கு அவ நிம்மதியா சாப்பிட போறா. நீ கவலைப்பட்டு என்ன ஆக போகுது?
என் கோவத்தை கிளறாத. காஞ்சனா இல்லை நானும் என் குழந்தையும் எப்படிலாம் வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். அவளை எப்படி வெளியில கொண்டு வரலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். உன்னால எப்படி அதை பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி இருக்க முடியுது?
ஐயோ, இதுக்கே இப்படி ஆத்திரப்படுற? இன்னொரு விஷயம் சொன்னா என்ன கொன்னே போட்டுருவ போல இருக்கு.
என்ன சொல்ற?
உன் காஞ்சனா ஜெயிலுக்கு போனதுக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த கவிதா தான். நான் தான் அவ குடிச்ச கூல்ட்ரிங்க்ல போதை மருந்த கலக்க சொன்னேன். ஹேண்ட்பேக்லயும் ஒரு பாக்கெட்டை வைக்க சொன்னேன்.
பிசாசே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் அவன் யோசிச்சாளே, அதுக்காகவா இப்படி பண்ண? உனக்கு ஆதரவா இருந்து உன்னை இந்த வீட்டுல தங்க வச்சாளே, அதுக்காகவாடி இப்படி பண்ண? நீ எவ்வளவு தப்பு பண்ணாலும் அதை பெருசுப்படுத்தாம தன்னை தானே திருத்திட்டு இருந்தாளே, அவ மேல இப்படி ஒரு அபாண்டமான பழிய போட்டு அவளை உள்ள தள்ளி அதை வேற என்கிட்ட சொல்றியா? எவ்வளவு தைரியம்டி உனக்கு! நீ எல்லாம் என் தங்கச்சி. போடி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, கொன்னுடு. பா
கொன்னுடுனா கொன்னுடு. உனக்கு தங்கச்சியா பிறந்த பாரு, அது பாவம் தான். உன்ன மாதிரி ஏமாளி அண்ணன் சொல்லிக்கிறேன் பாரு, அது நான் செஞ்ச பாவம் தான். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பாரு, அதுவும் பாவம் தான். கொன்னுடுனா வா, என்ன கொன்னுடு.
விடுறி.
உன் பொண்டாட்டிய ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டுன்னு உனக்கு அப்படியே பத்திக்கிட்டு ஏறியுமே. பதிலுக்கு என்ன பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்னு தோணுமே. ஆனா நான் எதுக்கு இதெல்லாம் செய்யறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் ஆசைப்படி செய். இப்ப உடனே என் கூட வா. வானா வான்னு சொல்லல, வா.
வாங்க மேடம்.
ஆ வாண்ணா. இந்தா பங்களாவை பார்க்கணும்.
பாருங்க மேடம்.
வாண்ணா உள்ள போலாம்.
யார் வீடு? எதுக்கு என்ன உள்ள கூப்பிடுற?
நீ உள்ள வாண்ணா, எல்லாத்தையும் சொல்றேன். எப்படி இருக்கு வீடு?
வீடு எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன? இதுக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
சொல்றேனா, வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. இந்த பங்களாவை தான் உனக்கு வாங்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
கார் கம்பெனி வாசல்ல நின்று இந்த கார் தான் உனக்கு வாங்க போறேன்னு நீ சொல்லும் போதே உன்னை கேட்கணும்னு நினச்சேன். உனக்கு பைத்தியம் கித்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா?
ஆமா, உனக்கு எல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறல, நான் பைத்தியக்காரி தான்.
கோவம் மட்டும் வருதுல்ல, ப்ராக்டிக்கலாக எங்கேயாவது யோசிச்சு பார்த்தியா? நம்ம லெவலுக்கு இந்த மாதிரி பங்களாலாம் வாங்க முடியுமா? காஞ்சனா மேலே இருந்த கோவத்தில் அவளை பழி வாங்கிட்ட. இப்போ அதை நியாயப்படுத்துறதுக்காக இப்படிலாம் வளர்ற.
நான் ஒன்றும் வளரல, நீ புரிஞ்சுக்காம வளராத. இந்தா இந்த பத்திரத்தை படிச்சு பாரு.
இதுக்கே அதிர்ச்சி அடையற? இது தாய் பாத்திரம், அது கூடவே பாரு உயில் இருக்கும். பாத்தியா, மொத்த சொத்தையும் உன் பொண்டாட்டி பேருக்கே எழுதிட்டாரு உன் மாமனாரு.
இது எப்படி உன் கைக்கு கிடைச்சது?
ஆமா, தேவையில்லாத கேள்வியை மட்டும் கேளு. இந்த பத்திரம் மட்டும் உன் பொண்டாட்டி கைக்கு கிடைச்சிருந்தா அவ என்ன பண்ணிருப்பா? அவ அண்ணன் தம்பிங்க இருக்கானுங்களே திருடனுங்க 4 பேரு, அவங்க கையில கொண்டு போய் கொடுத்து நாமெல்லாம் சேர்ந்து வாழ்வோம்னு கெஞ்சி கேட்டிருப்பா. அவங்களும் நைஸா பத்திரத்தை வாங்கிட்டு இந்த அம்மாவை துரத்தி விட்டுருப்பாங்க. அப்புறம் நீ என்ன பண்ணிருப்ப? எப்பவும் போல இந்த அம்மாக்காக உழைச்சு போட்டு உன் காலத்தை ஓட்டிருப்ப. கடைசி காலத்துல உன்னால உழைக்க முடியலனா உன் குழந்தைய காப்பாத்த என்ன பண்ணுவ?
அதுக்காக நாம் எப்படி அந்த சொத்தை?
பாருண்ணா, தப்பான பாதையா இருந்தாலும் நமக்கு வர லாபத்தை மட்டும்தான் பார்க்கணும். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எந்த காலத்துல கோடீஸ்வரன் ஆக போற?
சொத்துக்காக கட்டின பொண்டாட்டியே ஜெயிலுக்கு அமிச்சான்ற பேர் எனக்கு வந்துடாதா கவிதா?
நீ எதுவும் பேசாத. உன்னை பேச விட்டா குழப்பம்தான் வரும். நீ ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா கடைசியா சொல்லு, நமக்கு பாசிட்டிவா சொல்லு.
எப்படி கவிதா, காஞ்சனாவை ஏமாத்துறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல.
உன் பொண்டாட்டிய கடைசி வரைக்கும் காப்பாத்துனா உனக்கு என்ன மாலை போட்டு பாராட்டு கூட்டமா நடத்துவாங்க? இத பாரு, மத்தவங்கள பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு நாம எப்படி உருப்படணும்னு யோசி.
நேர்மையாகவும் நாணயமாகவும் இருந்தா ஏழையா இருந்தாலும் நிம்மதியா இருக்கலாம்ல.
சிச்சி, இந்த கையால் ஆகாதவன் பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. இப்ப மட்டும் என்ன, ஏழையா தானே இருக்க, நிம்மதியாவா இருக்க? இல்ல உன் பொண்டாட்டி தான் உன்னை நிம்மதியா இருக்க விட்டாளா? அவளை ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இருந்த 4 நகையும் வித்து தொலைச்சிட்ட, பேங்க் பேலன்ஸையும் கரைச்சி தீத்துட்ட. தரித்திரத்தை பத்திரிக்கை வச்சு அழைக்கிற முதல் ஆள் நீயா தான் இருப்ப. அண்ணா, அவ கூட இருந்தப்ப நீ வாழாத வாழ்க்கைய இனிமேதான் நீ வாழ போற. அதுக்கு தடையா இருக்கிறது இந்த காஞ்சனா மட்டும்தான். அவளுக்கு ஒன்ன விட, உன் குடும்பத்தை விட அவ அண்ணன்களோட சேர்றதுதான் அவளுக்கு முக்கியம். சொத்தெல்லாம் அவங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டு உன்னை நடுத்தெருல பிச்சை எடுக்க விட்டுடுவா. அப்புறம் சுவாத்தையை எப்படி படிக்க வச்சு ஆளாக்க போற? எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போற?
அந்த பத்திரம் எங்கே தான் இருக்கு?
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க? இந்நேரம் அந்த பத்திரம் என்கிட்ட இருந்தா நான் தூக்கி போட்டிருக்க மாட்டேனா? அது எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாது.
சரி, அந்த பத்திரம் எங்க இருக்குன்னு உங்க அம்மாக்காவது தெரியுமா?
எங்க அம்மாவுக்கும் இந்த சொத்து மேல ஆசை இல்லைங்க. இருந்தா இப்படி கோயில் கோயிலா அலைஞ்சிட்டு இருப்பாங்களா? இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணுங்கிறது தாங்க எங்க அம்மாவோட ஆசை. அதுக்கு இந்த பத்திரம் தான் தடையா இருக்கும்னா அதை அவங்களே எடுத்துட்டு போய் அந்த ஜானகி அம்மா கிட்ட கொடுத்துருப்பாங்களே. ஏன் நானே என் அண்ணன் தம்பி கிட்ட கொடுத்துருப்பேனே? ஏன் அப்பா அம்மாவோட ஆசையை நிறைவேத்துறது தான் என்னோட லட்சியமே. எனக்கு சொத்தே வேணாங்க, என் அண்ணன் தம்பிக்கு தான் வேணும். நீங்க வேணா பாருங்க, நிச்சயமா அவங்களை என் வழிக்கு கொண்டு வந்தே தீருவேன்.
என்னன்னா யோசிக்கிற? நீ வா, இப்படி உட்காரு. நீ உட்காரு சொல்றேன்.
காஞ்சனா அவங்க அண்ணன் குடும்பத்துக்காக துடிக்கிறது நியாயம்னா, யோக்கியமான நேர்மையான யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்காத ஏன் அண்ணன் கோடீஸ்வரன் ஆகும்னு நினைக்கிறது என்ன தப்பு?
தப்பில்லை தான், ஆனால் எனக்கு நியாயம் நடக்கணும்னு நினைக்கிற பரவாயில்ல, ஆனால் இதனால மற்றவங்களுக்கு அநியாயம் நடக்குதுல்ல.
என்னைக்கு நீ மத்தவங்களை பத்தி யோசிக்கிறத நிறுத்துறியோ அன்னைக்கு தானே நீ உருப்பிடுவ. பாரு, இது முறைப்படி காஞ்சனாவுக்கு சேர வேண்டிய சொத்து. அது யாருக்கு? உனக்கும் உன் குழந்தைக்கும் தான். அதை தானே நான் சொல்றேன். சரி, அதை விடு. உன் மாமனார் பெத்த பசங்களை விட்டுட்டு மொத்த சொத்தையும் காஞ்சனா பேர்ல எழுதி வச்சிருக்காரு. அவர் பண்ணது என்ன அயோக்கியத்தனமா? பெத்தவனுக்கே இல்லாத அக்கறை வேற ஒருத்தி வயித்துல பிறந்தா ஓன் பொண்டாட்டிக்கு மட்டும் எதுக்கு வரணும்? உன் மாமனார் என்ன தெரியாமலையா செஞ்சிருக்காரு? நீ ஏன் யோசிச்சு பாரு. நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா சொல்லு. உன் பொண்டாட்டி பேர்ல தான் மொத்த சொத்து இருக்குன்னு தெரிஞ்சா தான் அண்ணன் தம்பிங்களுக்கு கொடுத்துட்டு வெறும் கையோட வந்து நிப்பாளா மாட்டாளா? சரி, நீ உன் பொண்டாட்டி மேல உயிரே வச்சிருக்க, நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்ப என்னாச்சு? அவளை தூக்கிலையா போட்டாங்க அவ திரும்பி வராம இருக்கிறதுக்கு? நாளைக்கு அவ வரப்ப நீ ஒரு நல்ல நிலைமையில இருந்தனா அவ விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னோட வந்து வாழ போறா. இதெல்லாம் நானும் என் புருஷனும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவா செய்யறேன்? எல்லாம் உனக்காக தானா, சுவாதியோட எதிர்காலத்துக்காக தான். நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு நினைச்சா நீ தாராளமா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு. நான் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா ஒண்ணு மட்டும் கேட்டுக்கோ, உன் பொண்டாட்டி வெளியே வந்து அவளுக்கு இந்த சொத்து இருக்கிறது தெரிஞ்சா மொத்த சொத்தையும் அவ அண்ணன் தம்பிங்களுக்கு எழுதி கொடுத்துருவா. அப்புறம் நீயும் உன் பொண்டாட்டி உன் பொண்ணு உன் மாமியார் மாதிரி ஒரு மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு கோயில் கோயிலா பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுதான் காலத்தை தள்ளணும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால்
என்ன ஆனா? மனசுல இருக்கிறத சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இல்லை, சொத்தெல்லாம் காஞ்சனா பேரில் இருக்கு, காஞ்சனா ஜெயிலில் இருக்கா. இந்த பத்திரத்தையும் உயிலையும் வச்சுட்டு நம்ம என்னதான் பண்ண முடியும்?
அப்பாடி, இவ்வளவு தூரம் நீ ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ நான் சொல்றபடி செஞ்சா போதும்.
என்ன செய்யணும்?
இப்ப இல்ல, எப்ப செய்யணுமோ அப்ப சொல்றேன். வா போலாம், பாத்திரத்தை கொடு, வா.
சாதம் வந்துருச்சுங்க.
வா படிச்சிடலாம்.
ஐயோ, ஏண்டி பார்த்து தூக்க கூடாதா நீ?
என்ன என்னாச்சு?
இல்லக்கா, சாப்பாடு எடுக்கிறப்ப அவளே கொட்டிக்கிட்டா.
அடி பாவி, திங்கிற சொத்த மண்ணுல கொட்டி வச்சிருக்கிய. உன்ன கொண்டாயா?
போடுக்கா போடு.
இது கூட செய்ய தெரியாதா? இந்த சாதம் வடிக்க உனக்கு தெரியாது? என்னடி கத்துற?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
எவ்வளவு சோத்தை வேஸ்ட் பண்ணிருக்க?
ஐயோ, இப்படி எரியுது போட்டு அடிக்கிறீங்களே.
இந்த குண்டாவை தூக்கி உனக்கு வடிக்க தெரியாது?
ஐயோ.
ஓஹோ, உனக்கு இந்த சோறு பிடிக்காது, அதான் கொட்டிட்டல.
இல்லக்கா, இங்க வந்ததுக்கு அப்புறம் போதை மருந்து இல்லாதனால கையெல்லாம் நடுங்கிருக்கும். இதுக்குள்ள போதை மருந்து யூஸ் பண்ண முடியல, அதான்.
ஏ போதை கேசு, கொட்டின சொத்தெல்லாம் அள்ளிட்டு மறுபடியும் அரை மணி நேரத்துல சோறு வடிக்கணும். அவ அவ லைன்ல வந்து நிப்பா. சோறு வடிக்கல ஒன்ன வடி கட்டிடுவேன். போடி போ, வாங்க.